நெல்லை மாவட்டம் ஏர்வாடியை சேர்ந்த பக்ருதீன் என்பவர் வீட்டில் அதிகாலை முதலே என்ஐஏ சோதனை தற்போது நடைபெற்று வருகிறது. அது தொடர்பான செய்தியை உடனுக்குடன் நேரலையில் நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கோவை கார் குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக சோதனை நடைபெறுவதாக தற்போது முதற்கட்ட தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் செல்வராஜ். செல்வராஜ், தற்போது என்ஐஏ சோதனை நடைபெற்று வருவதா தகவல் வெளியாகி இருக்கிறது. எத்தனை இடங்களில் நடைபெறுது, எவ்வளவு பேர் இந்த சோதனையில் ஈடுபட்டிருக்காங்க?
நிச்சயமாக பூர்ணிமா, நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள ஏர்வாடி பகுதியைச் சேர்ந்த பக்ருதீன். இவர் பழனியப்பா அரசியல் எழுச்சி கட்சி கழகம் என்ற அமைப்பில் மாநில இளைஞரணி செயலாளராக இருந்து வருகிறார். இவரது வீடு ஏர்வாடியில் உள்ளது. இன்று காலையில் ஏர்வாடியில் உள்ள அவரது வீட்டிற்கு பரத் நாயக் என்ற தேசிய புலனாய்வு முகமை அதிகாரிகள் தலைமையில நான்கு பேர் குழுவினர் அந்த நேரடியாக அந்த வீடுகள் வந்து பல்வேறு இடங்களில் சோதனைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். அவருடன் தமிழக காவல்துறை போலீசாரும் மற்றும் வந்து விட்னஸாக இருக்கக்கூடிய ஒரு இரண்டு பேரும் அந்த பகுதிக்கு வந்து தற்போது சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வருகிறது. அந்த அவர் வந்த உடனே அவர்கள் வீட்டில் உள்ள செல்போன்களை அனைத்துமே அவர்கள் வந்து தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளார்கள். அந்த செல்போனில் வேறு ஏதாவது நண்பர் இருக்கிறதா அல்லது வாட்ஸ்அப் மூலம் ஏதாவது தகவல் சென்றுள்ளதா என்பது தொடர்பாகவும் தங்கள் ஆய்வுகளை வந்து மேற்கொண்டு வந்து வருகிறார்கள். மேலும் வீட்டில் உள்ள அனைத்து அறைகளிலும் சோதனை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டு வருகிறது. ஒவ்வொரு வீடு அந்த அறைகளிலும் என்ன என்ன மாதிரியான ஆவணங்கள் இருக்கிறது என்பது தொடர்பாகவும் தங்கள் சோதனை என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்து வருகிறது. முதல் கட்டமாக அவர்கள் செல்போன் அனைத்துமே தொடர்பாக எந்தெந்த பகுதிக்கு யார் யாருக்கெல்லாம் அவர்கள் தொலைபேசி மூலம் தங்கள் அழைத்ததாகவும், மேலும் அவர்களோட வாட்ஸ்அப் மூலம் என்னென்ன தகவல்கள் பரவி உள்ளது, மேலும் அவருடைய இமெயில் ஐடி தொடர்பாகவும் அவர்களிடம் வந்து விசாரணை என்பது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. கிட்டத்தட்ட வந்து நாயக் வந்து அவரிடம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளார். அந்த கேள்விகள் வந்து எந்தெந்த பகுதிகளில் யார் யாருக்கெல்லாம் பேசியுள்ளார்கள் என்பது தொடர்பான கேள்விகளும் எழுப்பப்பட்டுள்ளதாக முதல்கட்ட விசாரணையிலிருந்து தெரிய வந்துள்ளது. மேலும் அந்த வீட்டில் உள்ள அனைத்து அறைகளும் சோதனை என்பது நடைபெற்றுக் கொண்டு வந்து வருகிறது.
தகவல்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி செல்வராஜ்.